வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த தமிழர்களை ஏற்றி சென்ற வாகனம் கோர விபத்து. ஒருவர் பலி, 3 பேர் படுகாயம். வெளிநாடு ஒன்றிலிருந்து வருகை தந்தவர்களை விமான நிலையத்திலிருந்து அழைத்து சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி அழைத்து பயணித்துக் கொண்டிருந்த தனியார் வாகனம் ஒன்று A9 வீதியின் 241வது கிலோமீட்டருக்கும் 242வது கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதியில் முன்னே சென்று கொண்டிருந்த பாரவூர்தி ஒன்றுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட A9 வீதியில் திருமுருகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடம்பெற்ற இந்த வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்த நால்வரும் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே ஒருவர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.